பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வித்திருக்காப்பு, உன் செவ்வடி செவ்வித்திருக்காப்பு. ஆன்மீக பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே மற்றும் எனது அருமை நண்பர்களே, பெரியாழ்வார் பாடிய இந்த அற்புதமான திருப்பல்லாண்டு பாடல் உருவாவதற்கு காரணமாக இருந்த மதுரையில் அருள்பாலிக்கும் அருள்மிகு கூடலழகர் பெருமாள் திருக்கோவிலை தரிசனம் செய்வதற்காக நாம் இன்று வந்திருக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. வீடியோவை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. அப்படியே நமது யூடியூப் சேனலான Vamananin KAAL PONA POKILEவிற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே சப்ஸ்கிரிப்ஷனுக்கு கீழே இருக்கிற நோட்டிஃபிகேஷனில் ஆளுங்கிற பெல் ஐக்கானை நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நம்ம சேனலில் எந்த புது வீடியோவை அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நோட்டிஃபிகேஷன் மெசேஜ் வந்துடும். பெரியாழ்வார் திருப்பல்லாண்டு பாட காரணமாக அமைந்த வரலாற்று நிகழ்வையும் இத்திருக்கோவிலின் பல்வேறு சிறப்பம்சங்களையும் நாம் இப்போது தெரிந்து கொள்வோம். ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பெற்ற பெருமாளின் 108 திவ்ய தேசங்களில் மதுரை அருள்மிகு கூடலழகர் பெருமாள் திருக்கோவில் 47வது திவ்ய தேசமாக திகழ்கிறது. இத்திருத்தலத்தில் பெருமாள் அமர்ந்த, நின்ற மற்றும் சயன திருக்கோலம் என்று 3 விதமான மாறுபட்ட நிலைகளில் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். ஓம் நமோ நாராயணாய என்ற 3 பதங்களை உணர்த்தும் விதமாக இத்திருக்கோவில் விமானம் 3 தளங்களாக அமைந்துள்ளது. பெருமாள் கோவில்களில் அமைக்கப்படும் விமானங்களை 96 வகையாக பிரிப்பர். அந்த வகையில் இத்திருத்தலத்தில் அமைந்திருப்பது அஷ்டாங்க விமானம். இந்த அஷ்டாங்க விமானமானது மிகவும் புண்ணியம் தருவதாக கருதப்படுகிறது. ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பெற்ற பெருமாளின் 108 திவ்ய தேசங்களில் மதுரை கூடலழகர் பெருமாள் திருக்கோவில் மற்றும் திருக்கோஷ்டியூர் சௌமியநாராயண பெருமாள் திருக்கோவிலில் மட்டுமே இந்த அஷ்டாங்க விமானம் அமைந்துள்ளது. இத்திருத்தலத்தில் உள்ள அஷ்டாங்க விமானம் 125 அடி உயரம் கொண்டது. இதிலுள்ள கலசம் மட்டுமே 10 அடி உயரமுடையது. இதன் நிழல் தரையில் விழுவதில்லை. இது இந்த அஷ்டாங்க விமானத்தின் தனிச்சிறப்பு. இத்தனை மகிமைகள் வாய்ந்த அஷ்டாங்க விமானத்தின் கீழ்த்தளத்தில் இக்கோவிலின் மூலவரான கூடலழகர் ஸ்ரீதேவி பூதேவியருடன் அமர்ந்த கோலத்தில் அருள் பாலிக்கிறார்.
பிரம்மதேவரின் மகனான சனத்குமாரருக்கு பெருமாளை அர்ச்சாவதார, அதாவது மனித வடிவில் தரிசிக்க வேண்டும் என்ற விருப்பம் எழுந்தது. தன் விருப்பம் நிறைவேற இத்தலத்தில் மகாவிஷ்ணுவை நோக்கி அவர் தவமிருந்தார். சனத்குமாரரின் தவத்தில் மகிழ்ந்த பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியுடன் அவருக்கு காட்சி அளித்தார். சனத்குமாரர் உடனே தேவ சிற்பி விஸ்வகர்மாவை வரவழைத்து தனக்கு பெருமாள் அளித்த அருட்காட்சியை அப்படியே வடிவமைக்கச் செய்து இங்குள்ள அஷ்டாங்க விமானத்தின் கீழ் பிரதிஷ்டை செய்தார். அவரே கூடலழகர் என்று அழைக்கப்படுகிறார். கிருதயுகத்திலேயே அமைக்கப்பட்டுவிட்ட இத்திருத்தலம் திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் என 4 யுகங்களிலும் சிறப்புற்று விளங்குகிறது. இதன் காரணமாக இத்தல பெருமாள் யுகம் கண்ட பெருமாள் என்றும் அழைக்கப்படுகிறார். அஷ்டாங்க விமானத்தின் முதல் தளத்தில் பெருமாள் சூரியநாராயணர் என்ற திருநாமத்துடன் ஸ்ரீதேவி மற்றும் பூதேவியருடன் நின்ற கோலத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். அவர் அருகில் சிவபெருமான், பிரம்மதேவர் மற்றும் அஷ்டதிக் பாலகர்களும் ஓவிய வடிவில் உள்ளனர். இதன் காரணமாக இந்த சன்னதி ஓவிய மண்டபம் என்றும் அழைக்கப்படுகிறது.
ஓம் நமோ நாராயணாய.
இந்த விமானத்தின் இரண்டாவது தளத்தில் பெருமாள் ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்ட கோலத்தில் சீராப்தி சயனர் என்ற திருநாமத்துடன் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். சீராப்தி சயனரின் பாதத்தின் அருகே ஸ்ரீதேவியும் பூதேவியும் வீற்றிருக்க அவரது பாதத்தின் கீழே சனகாதி முனிவர்கள் அமர்ந்திருக்கின்றனர். ஒரே திருத்தலத்தில் பெருமாள் அமர்ந்த, நின்ற மற்றும் சயன திருக்கோலம் என்று 3 மாறுபட்ட நிலைகளில் அருள் பாலிப்பது இக்கோவிலின் தனிச்சிறப்பு. பக்தர்களில் சிலர் கூடலழகர் கோவிலில் பெருமாள் இவ்வாறு 3 நிலைகளில் அருள் பாலிப்பதை அறிந்திருப்பதில்லை. நெக்ஸ்ட் டைம் நீங்க இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னா அஷ்டாங்க விமானத்திற்கு மேலே சென்று அங்கு அருள் பாலிக்கும் சூரிய நாராயண பெருமாளையும் சீராப்தி சயன பெருமாளையும் தரிசனம் செய்ய மறக்காதீங்க.
இதே மாதிரி திருமால் 3 திருக்கோலங்களில் அருள் புரிவதை திருக்கோஷ்டியூர் ஸ்ரீ சௌமியநாராயண பெருமாள் மற்றும் திருப்பரமேஸ்வர விண்ணகரம் ஸ்ரீ வைகுண்ட பெருமாள் திவ்ய தேச கோவில்களில் தரிசிக்க முடியும். அந்த 2 கோவில்களை பற்றின வீடியோவை ஏற்கனவே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். தங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது அந்த வீடியோக்களை பாருங்கள் அன்பு மக்களே. இத்திருக்கோவிலில் கொலுவீற்றிருக்கும் தாயார் ஸ்ரீ மதுரவல்லி என்ற திருநாமத்துடன் வணங்கப்படுகிறார். எல்லாரும் ஸ்ரீ மதுரவல்லி தாயாரை சேவிச்சுக்கங்க ஆன்மீக அன்பர்களே.
இந்த கோவில் பிரகாரத்தை சுற்றி வரையப்பட்டுள்ள 108 திவ்ய தேசங்களில் அருள் புரியும் பெருமாளின் அழகிய ஓவியங்களை தரிசித்து கொண்டே பெரியாழ்வார் திருப்பல்லாண்டு பாடியதற்கான காரணம் மற்றும் மதுரை மாநகருக்கு ஏன் நான்மாடக்கூடல் என்ற பேர் வந்துச்சுங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். முற்காலத்தில் மதுரையை ஆண்ட வல்லபதேவன் என்ற பாண்டிய மன்னனுக்கு நாம் வாழும்போது வீடு பேறும் நமது வாழ்க்கைக்கு பிறகு மோட்சமும் அளிக்கக்கூடிய பரம்பொருள் யாரென்ற சந்தேகம் ஏற்பட்டது.
தனது இந்த சந்தேகத்தை தீர்த்து வைப்பவருக்கு பொற்கிளியை பரிசாக தருவதாக கூறி அந்த பொற்கிளியை உயரமான ஒரு கம்பத்தில் நட்டு யார் உண்மையான பதிலை கூறுகிறார்களோ அப்போது அந்த கம்பம் தானாக வளைந்து அவர்களின் கைக்கு இந்த பொற்கிளி சென்று சேரும். இது இறைவனின் கட்டளை என்று மன்னர் அறிவித்தார். பொற்கிளியை பரிசாக பெறுவதற்காக ஊர் மக்களும் அறிஞர்களும் மன்னரிடம் வந்து பல்வேறு விதமான பதில்களை கூறினர். ஆனால் பொற்கிளி இருந்த கம்பம் அசைந்த பாடில்லை. அதனால் இதற்கு முடிவுதான் என்ன என்று வல்லபதேவ மன்னர் கவலைப்பட ஆரம்பித்தார். இவ்வாறிருக்கையில் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவிலில் அருள் பாலிக்கும் மூலவரான வடபத்ரசாயி அந்த ஊரில் வாழ்ந்து வந்த மாபெரும் பெருமாள் அடியவரான விஷ்ணு சித்தர் என்பவரின் கனவில் தோன்றி மதுரைக்கு சென்று வல்லபதேவரின் சந்தேகத்தை தீர்த்து வைக்குமாறு கூறினார். பெருமாளின் கட்டளையை ஏற்று விஷ்ணு சித்தரும் மறுநாளே மதுரையில் உள்ள அரசவைக்கு சென்று ஸ்ரீமன் நாராயணனே இந்த பிரபஞ்சத்தின் பரம்பொருள் என்றும் ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை நாம் தொடர்ந்து தியானித்து வந்தால் நாம் வாழும்போது வீடு பேறும் நமது வாழ்க்கைக்கு பிறகு மோட்சமும் கிடைக்கும் என்று அரசரிடம் கூறவும் அந்த கம்பம் வளைந்து பொற்கிளியும் விஷ்ணு சித்தரின் கைக்கு சென்றது. விஷ்ணு சித்தரின் பதிலை கேட்டு அகமகிழ்ந்த மன்னர் வல்லபதேவர் அவரை ராஜ மரியாதையுடன் யானை மீது அமர வைத்து மதுரையில் வீதியுலா வர ஏற்பாடு செய்தார். இதை காண்பதற்காக ஊர் மக்கள் திரண்டனர். தன் பரம பக்தரான விஷ்ணு சித்தரின் வெற்றி உலாவை காணும் ஆவல் கூடலழகருக்கும் ஏற்பட்டது. விஷ்ணு சித்தர் யானை மீது அமர்ந்து இத்திருத்தலம் அருகில் வந்தபோது கூடலழகர் பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியருடன் கருட வாகனத்தில் அமர்ந்தவாறு வானத்தில் தோன்றி விஷ்ணு சித்தருக்கும் அங்கு இருந்த மக்களுக்கும் அருளாசி வழங்கினார். ஸ்ரீ கூடலழகர் பெருமாளின் பேரழகில் மயங்கிய ஊர் மக்கள் அனைவரும் வைத்த கண் எடுக்காமல் அவரையே தொடர்ந்து பார்த்து கொண்டிருந்தனர். இதனால் பெருமாளுக்கு கண் திருஷ்டி ஏற்பட்டு விடுமோ என்று எண்ணிய விஷ்ணு சித்தர் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்று தொடங்கும் பாசுரத்தை கூடலழகர் பெருமாளை பார்த்து பாடினார்.
பெரியவங்க தாங்க குழந்தைங்களுக்கு மற்றும் சிறியவங்களுக்கு கண் திருஷ்டி எடுத்து விடுவாங்க. அந்த வகையில் பெருமாளுக்கே கண் திருஷ்டி எடுப்பதற்காக திருப்பல்லாண்டு பாசுரம் பாடிய காரணத்தால் அன்று முதல் விஷ்ணு சித்தர் பெரியாழ்வார் என்று அழைக்கப்படலானார். ஒரு முறை மதுரையில் தொடர்ந்து மழை பெய்யவே மக்கள் கடும் பாதிப்பிற்கு உள்ளாயினர். மழையிலிருந்து தங்களை காத்தருளும்படி மக்கள் இத்தலத்து பெருமாளை வேண்டினர். மக்களின் வேண்டுதலை ஏற்ற பெருமாள் 4 மேகங்களை ஏவினார். அவை மதுரையைச் சுற்றி 4 மாடங்களாக ஒன்று கூடி மழையிலிருந்து மக்களை காத்தது. இவ்வாறு 4 மேகங்கள் ஒன்று கூடியதால் இவ்வூர் நான்மாட கூடல் மற்றும் கூடல் மாநகர் என்னும் பெயர் பெற்றது. இதன் காரணமாக இத்தலத்து பெருமாளும் கூடலழகர் என்று அழைக்கப்படுகிறார். பாண்டிய மன்னர்களின் கொடியில் உள்ள மீன் சின்னம் உருவானதற்கும் இத்தலத்து பெருமாளே காரணமாவார். முற்காலத்தில் இக்கோவிலை சுற்றி இருபுறத்திலும் மாலையிட்டது போல வைகை நதி மற்றும் கிருதுமால் நதி ஆகியவை ஓடின. தற்போது கிருதுமால் நதி சுருங்கி ஓடையாகிவிட்டது. பாண்டிய மன்னரான சத்யவிரதன் என்பவர் இத்தலத்து பெருமாள் மீது மிகுந்த பக்தி செலுத்தினார். ஒரு முறை அவர் கிருதுமால் நதியில் நீராடிய போது பெருமாள் மச்சாவதார, அதாவது மீன் வடிவில் தோன்றி சத்யவிரதனுக்கு உபதேசம் செய்தார். தனக்கு அருளிய சுவாமியின் நினைவாக தனது கொடியில் மீன் சின்னத்தையே சத்யவிரதன் அமைத்து கொண்டார். அவருக்கு பிறகு வந்த பாண்டிய மன்னர்களும் அந்த வழக்கத்தையே கடைபிடிக்க தொடங்கினர். இத்திருத்தலத்து உற்சவர் வியூக சுந்தரராஜ பெருமாள் என்று அழைக்கப்படுகிறார். எந்த ஒரு செயலையும் செய்யும் முன்பு சரியாக திட்டமிட்டு வியூகம் அமைத்து செயல்பட்டால் நாம் வாழ்வில் வெற்றி பெறலாம். இவ்வாறு எதிலும் வெற்றி தரும் அழகராக இவர் திகழ்வதால் இப்பெயரில் அழைக்கப்படுகிறார். மிகுந்த புண்ணியம் தரும் அஷ்டாங்க விமானம் அமைந்துள்ள இத்திருக்கோவில் பிரகாரத்தை தொடர்ச்சியாக ஒரு மண்டலம், அதாவது 48 நாட்கள் சுற்றி வந்து பெருமாளை வேண்டிக் கொண்டால் நினைத்த காரியம் கைகூடும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. திருப்பாவை என்னும் அற்புத பாசுரங்களை அருளிய கோதை என்றழைக்கப்படும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை தரிசனம் செய்து கொள்ளுங்கள் அன்பு மக்களே. ஆண்டாளோட சன்னதிக்கு பின்புறத்துல மாயக்கண்ணனான ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுக்கு அழகான நந்தவனம் அமைக்கப்பட்டுள்ளது.
சிவாலயங்களில் மட்டுமே காணப்படும் நவக்கிரக சன்னதி கூடலழகர் பெருமாள் திருக்கோவிலில் அமைந்திருப்பது இத்திருத்தலத்தின் மற்றுமொரு தனிச்சிறப்பு.
கூடல்அழகர் பெருமாள் கோவில் காலையில் 6 மணியிலிருந்து மத்தியானம் 12:30 வரைக்கும், சாயங்காலம் 4 மணிலேருந்து ராத்திரி 9 மணி வரைக்கும் திறந்திருக்கும். இந்த கோவில் மதுரை பெரியார் பஸ் ஸ்டாண்டிலிருந்து ரொம்பவே பக்கம். அங்கேருந்து நீங்கள் இந்த கோவிலுக்கு நடந்தே வந்துடலாம்.
கூடலழகர் பெருமாள் கோவிலுக்கு அருகிலேயே கல்வி தெய்வம் என்று அழைக்கப்படும் லக்ஷ்மி அயக்ரீவருக்கு கோவில் உள்ளது. தங்களது குழந்தைகளுடன் இந்த கோவிலுக்கு சென்று அயக்ரீவரையும் வேதாந்த தேசிகரையும் வழிபட்டு அயக்ரீவரின் இந்த மந்திரத்தை தினமும் தியானித்து வந்தால் தங்களது குழந்தைகள் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவர். ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் அயக்ரீவம் உபாஸ்மஹே.
இந்த வீடியோவை பார்த்த தங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள், வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக இந்த கோவிலோட மிக முக்கியமான ஒரு திருவிழாவை பார்க்க போகிறோம். புரட்டாசி மாத பௌர்ணமி நாளில் கூடலழகர் கோவிலை சுற்றி இருக்கிற 4 கோவில் பெருமாள்கள் கருட வாகனத்தில் எழுந்தருளி ஸ்ரீ வியூக சுந்தரராஜ பெருமாளுடன் சேர்ந்து கூடலழகர் கோவில் முன்பு பக்தர்களுக்கு அருள் புரியும் 5 கருட சேவை மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த வருஷம் நடைபெற்ற 5 கருட சேவையின் கண்கொள்ளா காட்சி இதோ உங்களுக்காக.
மாதவா மதுசூதனா என்ற மனதில் துயரமில்லை. நாராயண மந்திரம் அதுவே நாளும் பேரின்பம்.